ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் நாற்பத்தி ஏழு. தேக வியூகம். பாபா தயாராகுதல். பொதுவாக ஒருவர் சாகும் தருணத்தில் அவரிடம் புனித புஸ்தகங்களை வாசித்து கேட்கும்படி செய்வதால் அவரது மனம் அலைபாயாமல் கடவுளையே நினைத்திருந்து நற்கதி அடைய ஏதுவாகும். பரீட்சித்து மகாராஜா பிரம்ம ரிஷியால் சபிக்கப்பட்டு ஒரு வாரத்தில் இறக்கும் தருணத்தில் பாகவத புராணத்தை சுகமுனிவரால் சொல்ல கேட்டு நற்கதி அடைந்தார் என்பது நாம் எல்லோருக்கும் தெரியும். இம்மாதிரியான பழக்கங்கள் இன்னும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் பாபாவே தெய்வமாதலால் இம்மாதிரியான உதவிகள் அவருக்கு தேவையில்லை. ஆனாலும் மற்றவர்களுக்கு ஒரு உதாரணத்திற்காக இதையும் கடைபிடித்து காண்பித்தார். மகா சமாதி அடைவது அவருக்கு உறுதியாக தெரியுமாதலால் வாஜ் என்பவரை யமனை திருப்திப்படுத்தும் ராம விஜயத்தை படிக்கச் செய்தார். ஒரு வாரத்திற்குள்ளாக வாஜ் படித்து முடித்தார். பாபா இரவும் பகலும் மறுபடியும் அதை படிக்கச் செய்து வாஜ் அதை மூன்று நாளில் முடித்தார். ஆக பதினோரு நாள் சென்றது. மறுபடியும் மூன்று நாளுக்குள் நாட்களுக்குள் முடித்து மிகவும் களைப்படைந்து விட்டார். அதனால் பாபா அவரை அனுப்பிவிட்டு மிக்க சாந்தமாக விஜயதசமி நாளை எதிர்பார்த்திருந்தார். மகா சமாதி அடைவதற்கு மூன்று நாட்கள் முன்பாக பாபா பிச்சைக்கு போவதை நிறுத்திவிட்டார். கடைசி வரை உணர்வோடு இருந்து பக்தர்களை தைரியப்படுத்தினார். அவர் மகா சமாதி அடையப் போவதை யாரிடமும் சொல்லவில்லை. காகா சாஹேப் தீட்சிதரும் ஸ்ரீமான் பூட்டியும் மசூதியில் தினம்தோறும் பாபாவுடன் வசித்து வந்தார்கள். ஆனால் மகா சமாதி அடைவதற்கு கொஞ்ச நேரம் முன்பு அவர்கள் இருவரையும் சாப்பாட்டிற்கு விடுதிக்கு அனுப்பிவிட்டார். ஆனாலும் லக்ஷ்மிபாய் சிந்தே, பாகோஜி சிந்தே, பாயாஜி ஆகியவர்கள் பாபாவுடன் இருந்தார்கள். லக்ஷ்மண் பாலா சிம்பியும் நானா சாஹேப் நிமோன்கரும் உடன் இருந்தார்கள். சாமா படிக்கட்டில் உட்கார்ந்திருந்தார். லக்ஷ்மிபாய் சிந்திக்கு ஒன்பது ரூபாய் கொடுத்த பிறகு பாபா சொன்னார், எனக்கு மசூதியில் இருக்க பிடிக்கவில்லை, என்னை பூட்டியின் வாடாவிற்கு எடுத்து செல்லுங்கள், சரியாகும் என்றார். இதுவே பாபா சொன்ன கடைசி வார்த்தை. பிறகு பாபா பாயாஜியின் மீது சாய்ந்து மகா சமாதி அடைந்தார். பாகோஜி சிந்தே இதை அறிந்து நானா சாஹேப் நிமோன்கரிடம் தெரிவித்தார். நானா சாஹேப் நிமோன்கர் சிறிது தண்ணீரை கொண்டு வந்து பாபாவின் வாயில் ஊற்றினார். ஆனால் வெளியே வந்துவிட்டது.
பிறகு ஓ தேவா என்று கதறினார். பாபா சிறிது கண்களை திறந்து ஆ என்று மெல்லிய குரலில் சொல்லி கண்களை நிரந்தரமாக மூடிவிட்டார். பாபா மகா சமாதி அடைந்த விஷயம் மிக சீக்கிரமாக கிராமத்தில் பரவி எல்லோரும் மசூதிக்கு வந்து சேர்ந்தனர். பின்னர் கதறி ஓவென்று அழுதனர். சிலர் தரையில் புரண்டனர், சிலர் மூர்ச்சை அடைந்தனர். ஒருவரை ஒருவர் கட்டிக்கொண்டு துக்கம் விசாரித்தனர். ஆக எல்லோர் கண்களிலும் தாரை தாரையாக கண்ணீர் பெருகி கதறி அழுதனர். பிறகு பாபாவின் உடலை எப்படி தகனம் செய்வது என்று விவாதம் நடந்தது. முகமதியர்கள் திறந்த வெளியில் பாபாவின் உடலை புதைத்து மசூதி எழுப்ப வேண்டும் என்றார்கள். குசால் சந்த் அமீர் சக்கர் அவர்களும் இதை ஆமோதித்தார்கள். ஆனால் ராமச்சந்திர பாட்டில் கிராமத்து அதிகாரியானவர் இதை மறுத்து முப்பது மணி நேரம் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. அப்ப புதன்கிழமை காலையில் ஸ்ரீமான் பூட்டியின் வாடாவில்தான் வைக்க வேண்டுமென்று உறுதியாக சொன்னார். ஆக இரு சாரரும் வாதாவிற்கு வந்து முப்பது மணி நேரம் ஒரு முடிவுக்கும் வர முடியவில்லை. புதன்கிழமை காலையில் பாபா லக்ஷ்மண மாமா ஜோசியின் கனவில் தோன்றி கைகளை பிடித்து எழுப்பி, எழுந்திரு, பாபு சாஹேப் நான் இறந்து விட்டதாக நினைக்கின்றான். தினசரி பூஜையை வழக்கப்படி செய்ய வரமாட்டான். அவர் பாபாவிடம் அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர். ஆகவே எல்லா பூஜை சாமான்களுடன் மசூதிக்கு சென்று மற்ற முகமதியர்கள் தடுத்த போதிலும் சட்டை செய்யாமல் காலை ஆரத்தியை முடித்து சென்றார். இதை கண்ணுற்ற பாபு சாஹேப் ஜோக் மத்தியானம் எல்லோருடனும் மசூதிக்கு வந்து பகல் ஆரத்தியை வழக்கப்படி செய்தார். பாபாவின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கும் வகையில் பாபாவை வைப்பதற்கு ஸ்ரீமான் பூட்டியின் வாடாவில் மத்திய மேடையை தோண்ட ஆரம்பித்தார்கள். செவ்வாய்க்கிழமை அன்றே போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர்கள் ரகதாவிலிருந்து வந்து மற்றவர்களுடன் பேசி வாடாவில் வைப்பதற்கு சம்மதம் தெரிவித்தார். அடுத்த நாள் எல்லோரும் மசூதியில் ஒன்று கூடினார்கள். மறுபடியும் பாபாவை அடக்கம் செய்வதில் தகராறு எழும்பியது. ஆகவே கோபர்கான் அதிகாரி ஒரு கையெழுத்து வேட்டை நடத்தி வாடாவில் பாபாவை வைப்பதற்கு இரண்டு மடங்கு மெஜாரிட்டியை காண்பித்தார். இருந்தாலும் கலெக்டரிடம் தெரிவிக்க எண்ணினார். காகா சாஹேப் தீட்சிதர் தானே நேரில் சென்று கலெக்டரின் உத்தரவை வாங்கி வருவதாக கிளம்பினார். பெரிய வக்கீலான காகா சாஹேப் தீட்சிதர் கலெக்டரிடம் சென்றால் நிச்சயமாக தன் பக்கமே சாதித்து வருவார் என பயந்து முகமதியர்கள் வாடாவிற்கு வந்து பாபாவிற்கு வணக்கம் செலுத்துவதை ஹிந்துக்கள் தடுக்கக்கூடாது என்று உத்தரவாதம் கேட்டார்கள். அப்படியே கொடுக்கப்பட்டு ஏகோபித்த நீ தீர்மானத்தினுடன் புதன்கிழமை மாலை பாபாவின் உடல் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பூட்டியின் வாடாவில் ஹிந்துக்கள் முறைப்படி வாடாவில் மத்திய மேடையில் கர்ப்ப கிரகத்தில் பாபாவின் புனித உடல் வைக்கப்பட்டது. நிஜமாகவே பாபா முரளிதரனாக மாறினார். வாடா ஒரு புனித கோயிலாக மாறியது. பக்தர்களுக்கு மன அமைதியை கொடுக்கும் இடமாக மாறியது. எல்லா சடங்குகளும் பாலா சாஹேப் பாட்டிலினாலும் உபாசனி மகாராஜாவினாலும் நடத்தப்பட்டது. முப்பது மணி நேரம் பாபாவின் உடல் வைத்திருந்தும் துளியும் கெடாமல் இருந்தது. பாபாவின் கஃப்னி உடைகள் கிழிக்கப்படாமல் அவிழ்க்கப்பட்டது. செங்கல் உடைதல். பாபா மகாசமாதி அடைவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக ஒரு கெட்ட சகுனம் தோன்றியது. ஒரு பழைய செங்கல் பாபா கையில் வைத்து உட்காரவும் இரவில் தலையணையாகவும் உபயோகித்து வந்திருந்தார். ஒரு நாள் பாபா வெளியே சென்றிருந்த போது ஒரு பையன் மசூதியை சுத்தப்படுத்தும் போது செங்கலை கையில் எடுத்தான். அது தவறி கீழே விழுந்து இரண்டாக உடைந்து விட்டது. பாபா இதை அறிந்த போது மிகவும் வருத்தமுற்று, இது செங்கல் அல்ல, என்னுடைய விதிதான் முடிந்துவிட்டது, இது என் நீண்ட நாள் தோழன் என்றும் தன் உயிர் போன்றது என்றும் என்னை விட்டு இன்று பிரிந்தது என்றும் அழுதார். இந்த வார்த்தையும் பாபாவின் மகா சமாதிக்கு முன்பே அறிவிப்பதாகும். எழுபத்தி இரண்டு மணி நேர சமாதி. பாபா மகா சமாதி அடைவதற்கு முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பாக சுமார் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறில் இதே சமாதி அடைவதற்கு முயன்றார். பௌர்ணமி அன்று ஆஸ்துமாவால் பாபா மிகவும் அவஸ்தைப்பட்டார். ஆகவே இதிலிருந்து விடுபட பிரயாணத்தை நிறுத்தி சமாதியில் இருக்க நினைத்தார். மகள்சாபதியிடம், என்னுடைய உடலை மூன்று நாட்கள் காவல் காத்திரு, நான் திரும்பினால் சரி, அப்படி திரும்பாவிட்டால் திறந்த வெளியில் என் உடலை புதைத்து இரண்டு கொடிகளை அடையாளத்திற்காக நடு என்று பாபா சொல்லிவிட்டு மூர்ச்சையாகிவிட்டார். நாடியும் நின்றுவிட்டது, மூச்சும் அடங்கிவிட்டது. எல்லா கிராமத்தார்களும் அங்கு வந்து இதை பற்றி விசாரித்து பாபாவின் உடலை அவர் குறிப்பிட்ட இடத்தில் புதைக்க வேண்டும் என்றார்கள். ஆனால் மகள்சாபதி இதை எதிர்த்து தடுத்து நிறுத்தினார். பாபாவின் உடலை தன் மடியில் தாங்கி மூன்று நாட்கள் இமை கொட்டாமல் மகள்சாபதி காத்தார். மூன்று நாட்களுக்கு பிறகு பாபாவின் மூச்சு வேலை செய்ய ஆரம்பித்தது. அவர் கண்களை திறந்து மறுபடியும் உயிருடன் திரும்பினார். எல்லாம் வல்ல இறைவனே அல்லாமல் வேறு யாரால் இவ்வாறு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து அதே உடலில் புகுந்து வர முடியும்? உடலே அழுகிவிடாதா? முழுக்க முழுக்க தெய்வத்தன்மை படைத்த பாபாவின் உடல் வாடாமல் வதங்காமல் கண்ணயர்ந்ததில் இருந்தது போல் அல்லவா மூன்று நாட்களும் இருந்தது. ஆக இவரே உலகம் முழுக்க வியாபித்து இல்லாத இடமே இல்லை என்று சொல்லும்படியாக உள்ளார். ஏதோ சில காரியங்கள் முடிவு பெறுவதற்காக பாபா இவ்வுலகத்தில் சிறிது காலம் வாழ்ந்து அது முடிவு பெற்றவுடன் உடலை கழற்றி எறிந்துவிட்டு தன் உலகத்திற்கே திரும்பி சென்றார். யார் அவரை உள்ள அன்புடன் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களுக்கு பாபாவே எல்லாமாக ஆகி அனுகிரகம் செய்கின்றார். நேரடியாக நாம் இப்பொழுது அவரை பார்க்காவிட்டாலும் சீரடி சென்றால் மசூதியில் அவரது பெரிய உருவப்படம் பாபாவின் பக்தரான சாம்ராம் ஐகரால் வரையப்பட்டுள்ளதை பார்த்து பரவசம் அடையலாம். பாபாவை நேரில் பார்ப்பது போன்றே தோன்றும். இப்பொழுது பாபா மறைந்தாலும் சீரடியில் இன்னும் வசிப்பதை உணரலாம். பக்தர்களை முன்பு காத்தது போலவே இப்பொழுதும் காத்து வருகிறார். அவர் கடவுளே ஆவார். சந்நியாசம். ஜோக் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் அதிகாரியாக இருந்து ஓய்வு பெற்று சீரடிக்கு வந்து மனைவியுடன் தங்கினார். அவர்களுக்கு குழந்தைகள் ஏதும் கிடையாது. கணவனும் மனைவியும் எப்பொழுதும் மசூதியில் இருந்து மிக்க அன்புடன் பாபாவை வணங்கி வந்தார்கள். பாபா மகாசமாதி ஆகும் வரையில் ஆரத்தி செய்து வந்தனர். பாபா அவருக்கு அதே வாடாவில் ஞானேஸ்வரியும் பாகவதமும் உபன்யாசம் செய்யும் வேலையையும் கொடுத்திருந்தார். இவ்வாறு அநேக வருடங்கள் சேவை செய்து ஒரு நாள் பாபாவை பார்த்து, நான் நீண்ட நாட்களாக சேவை செய்து வருகிறேன். என்னுடைய மனதிற்கு அமைதி இல்லாமல் இருக்கிறதே. எப்படி தங்களிடம் இருந்தும் அமைதி கிடைக்காமல் இருக்கிறது? எப்பொழுதும் என்னை ஆசீர்வதிக்கப் போகிறீர்கள் என்றும் கேட்டார். பாபா பதில் சொன்னார், சில காலத்திற்கு பிறகு உன்னுடைய கெட்ட செயல்களின் வினை தீரும். எப்பொழுது எல்லாவற்றிலும் பற்றுதல் இல்லாமல் ஏற்படுகின்றதோ அன்றே நீ என்னால் ஆசீர்வதிக்கப்படுவாய். அன்றே மன நிம்மதியுடன் பிச்சை எடுத்து உண்பாய் என்றார். சில வருடங்களுக்கு பிறகு பாபா சொன்னபடி ஆயிற்று. ஜோக்கின் மனைவி இறந்தாள். வேறு உறவினரும் இவர்களுக்கு இல்லை. நிம்மதியாக சந்நியாசம் பெற்று மன அமைதியை பெற்றார். பாபாவின் இனிமையான வார்த்தை. கருணையுள்ள பாபா அடிக்கடி பல இனிய வார்த்தைகளை அள்ளி தெளிப்பார். என்னை யார் அன்புடன் நேசிக்கிறார்களோ அவர்கள் என்னை நேரில் காண்பார்கள். உலகம் முழுவதும் நான் இல்லாமல் அவனுக்கு பாலைவனமாக தோன்றும். என் கதைகளை தவிர வேறு ஒன்றும் சொல்ல மாட்டான். எப்பொழுதும் என் பெயரை சொல்லுவான். என்னிடம் சரணமடைந்தவனிடம் நான் கடனாளியாயிருக்கின்றேன். அவனுக்கு நிம்மதியை அளிப்பதன் மூலம் கடனை அடைக்கின்றேன். என்னை சதா நினைப்பவனிடம் தொத்திக் கொள்வேன். எனக்கு கொடுக்காமல் எதையும் சாப்பிடாதவனிடம் நான் ஒட்டிக்கொள்கிறேன். இப்படியாக என்னிடம் வந்து ஐக்கியமாகின்றான்.
இது எப்படி என்றால், ஒரு நதியானது கடைசியில் கடலோடு கலப்பதைப் போல. ஆகவே கர்வத்தை ஒழித்து அடக்கத்துடன் என்னிடம் சரணாகதி அடைந்தவனாக இரு. நான் உன் இருதயத்தில் உட்காருவேன். என்னை தேடிக்கொண்டு எங்கேயும் அலைய வேண்டாம். எல்லாவற்றிலும் நான் வசிக்கிறேன். இதை உணர்ந்தால் நான் நீயாவாய், என்னுடன் ஐக்கியமாவாய். இப்படி பாபா அடிக்கடி சொல்வார். யார் பாபாவின் புகழ் பாடி அவர் லீலைகளை பக்தியுடன் சிரவணம் செய்கிறார்களோ அவர்கள் பாபாவுடன் ஐக்கியமடைகின்றார்கள். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.